நீங்க புதுசா வீடு கட்டணும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தாலும் சரி, இல்ல கட்டின வீட்டுக்கு மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோ இல்ல செகண்ட் ஃப்ளோரோ கட்டணும் அப்படின்னாலும் J B Homes and Real Estate வந்து மெட்டீரியல் கான்ட்ராக்ட் ஒர்க்கு ரொம்பவே தரமான முறையில ரொம்ப குறைஞ்ச விலையில பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க கட்டின வீடு தான் இப்ப பாக்குறீங்க. கிரவுண்ட் ஃப்ளோரும் இவங்க தான் வந்து பில்ட் பண்ணிருக்காங்க. இப்போ கஸ்டமர் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு எக்ஸ்ட்ரா கேட்டதுனால இப்போ தனியா கட்டியிருக்காங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு ரூம் பிளஸ் ஒரு அட்டாச்சு பாத்ரூம் வந்து போட்டிருக்காங்க. ரொம்பவே நீட்டான முறையில கஸ்டமரோட நீட் என்னவோ அதுக்கு ஏத்தபடி கலர் ஒர்க்கும் டிசைனும் வந்து பண்றாங்க. அடுத்ததான் நீங்க பாக்குற இந்த வீடும் நூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வந்து கட்டப்பட்ட வீடு. இவங்க வந்து பாத்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோருக்கு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாவும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி நூறு ரூபாவும் சார்ஜ் பண்றாங்க. ஸோ உங்களுக்குமே ஒரு குவாலிட்டியான கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் தேவை அப்படின்னா நீங்க மணலி, மணலி புதுநகர், மாத்தூர் மற்றும் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான மெட்டீரியல் கான்ட்ராக்ட் ஒர்க்கை வந்து J B Homes and Real Estate சிறப்பான முறையில் பண்ணி தருவாங்க. டிஸ்பிளேல தெரியுற இந்த கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கான கனவு இல்லத்தோட முதல் ஸ்டெப் எடுத்து வைங்க.